Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இங்க வந்துட்டு அதாவது கார்த்திகாவுக்கு நேரம் நெருங்க நெருங்க எதுவுமே பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல ஒண்ணுமே தெரியாதுங்க. கல்யாணம் வந்துட்டு நாளைக்கு வேலைகள் தடபுடலா வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு. ஐயய்யோ! நாளைக்கு வந்துட்டு இன்னொருத்தவன் நம்ம கழுத்துல தாலிய கட்டிட்டான்னா அவ்வளோதான், வாழ்க்கை பூரா அவனுக்கு தான் குப்பை கொட்டணும். புடிக்காத லைஃப் வந்துட்டு அது நல்லாவே இருக்காதுடா. அதுக்கு செத்துடலாம்டா. அ கார்த்திகா மனசாட்சி வந்துட்டு சொல்லுது, கார்த்திகா இனிமேலும் இப்படி இருந்தேன்னா டைம் இல்லடி. யோசிச்சு யோசிச்சு உன் வாழ்க்கைய வந்துட்டு வீண் பண்ணிடாதடி. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்டி. அது தாண்டி உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களோட மனசாட்சி வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கு. இவங்களும் பார்த்தீங்கன்னா, சேரன் நெனப்பிலேயே தான் இருக்காங்க. சேரன் வந்துட்டு கனவுல வந்துட்டு போய்க்கிட்டே இருக்காரு. இது வந்துட்டு இவங்கனால தாங்கிக்கிறவே முடியல. ஐயய்யோ! இனி டைம் இல்ல. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்கா. அதுக்குள்ளேயும் வந்துட்டு கஸ்தூரியும் தனசேகரனும் வந்துடுறாங்க. வந்துட்டு என்னடி நாளைக்கு கல்யாணம் நடக்க போது ஒரு பொண்ணு இப்படியாடி இருப்ப, முகத்த தூக்கி வச்சுக்கிட்டு, அ மாப்பிள்ளை வீட்ல கேட்டாங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா நாங்க என்னடி சொல்றது? கல்யாண பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க. நீ என்னடி எழவு வீட்ல இருந்த மாதிரி மு முகத்த தொங்க போட்டுட்டு திரியிற? மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க உன் முகத்த பார்த்து எது ஏன் அந்த பொண்ணு இப்ப இருக்குன்னு கேட்டாங்கன்னா நாங்க என்னடி சொல்றது? முகத்த சிரிச்ச மாதிரி வைடி. ஏதாவது அதாவது நாளைக்கு கல்யாணம் ஏதாவது அசம்பாவிதம் இது பண்ண மாதிரி தெரிஞ்சது, அவன் நினை அவனை நினைச்சேன் அவனை நினைச்சேன் தாலி கட்ட மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்ன அந்த ஸ்பாட்லயே நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டு உயிரை மாச்சிக்கிறோம் டி அப்படின்னு வந்துட்டு மிரட்டுறாங்க. ஆனா இவங்க மனசாட்சி சொல்லுது, உங்க அம்மா அப்பா இப்படிதான் மிரட்டுவாங்க. ஆனா சேரனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களே நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அதுக்கப்புறம் ஏத்துக்கிடுவாங்க உனக்கு ஒரு குழந்தைன்னு பெத்ததுக்கு அப்புறம். ஆனா உனக்கு சேரன் தாண்டி கரெக்டு, கார்த்திகா பிடிக்காத வாழ்க்கையை வாழ்ந்துடாதீன்னு அவங்க மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்குங்க. உடனே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஐயோ இனிமே டைம் இல்லை, ஏன்னா ஈவினிங் ஆயிருச்சு, நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், பரபரன்னு வேலை நடந்துகிட்டு இருக்கு. பொண்ணு வீட்டார்கள் மாப்பிள்ளை வீட்டார்கள்லாம் பரபரப்பா இருக்காங்க. ஐயோ நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, நம்ம தைரியமான முடிவை எடுத்துறேன்னு சொல்லிட்டு இவங்க பாத்தீங்கன்னா கார்த்திகா அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேம்மான்னு எப்படி வந்துட்டு சொல்றாங்கன்னா, மாப்பிள்ளை வீடும் பொண்ணு வீடும் இருக்கும்போது வந்துட்டு சொல்றாங்க. ஏன்னா அப்பதானே வந்துட்டு அஹ், கஸ்தூரியும் தனசேகரனும் வந்துட்டு தடுக்க முடியாது. சரி சரி கோயிலுக்கு போயிட்டு வா, நாளைக்கு வந்துட்டு கல்யாணம்டா, அதனால வந்துட்டு கோயில்ல வேண்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு விறுவிறுன்னு கட்டின சேலையோட பாத்தீங்கன்னா ஒரு மஞ்ச தாலி கயிறோட அந்த முருகன் கோயில்ல வேண்டிட்டு சேரன் வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு அழுகுறாங்க. சேரன் மாமா நீங்க இல்லைன்னா வந்துட்டு நான் உண்மையிலேயே இருக்க முடியாது, நான் இந்த உலகத்தை விட்டே போயிருவேன், எனக்கு அவனை சுத்தமா பிடிக்கல, வாழ்ந்தா உங்களோட தான் வாழ்வேன், இல்லாட்டினா வந்துட்டு எனக்கு அது நரகமான வாழ்க்கை தான், அந்த வாழ்க்கையை நான் வாழ மாட்டேன், முடிச்சுக்கிருவேன் அப்படின்னு வந்துட்டு மிரட்டுறாங்க. இங்க சேரனும் பார்த்தீங்கன்னா அழுத்திக்கிட்டே இருக்காரு. ஏனே இப்படி இருக்க, உனக்கு பிடிச்சிருந்தா சொல்வேனே, அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்தா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறோம் அப்படின்னு வந்துட்டு தம்பிகளும் சொல்றாங்க. விட்றா விட்றா அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்கடா, அந்த பொண்ணு நல்லா இருக்குண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. கார்த்தியா வந்துட்டு ஓடி வந்துடுறாங்க. நான் கட்டினா உங்களை தான் கட்டுவேன், இந்தாங்க தாலி கயிறு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட வந்துட்டு கொடுக்குறாங்க. சேரன் வந்துட்டு ஆடி போயிடுறாருங்க. ஏன்னா அவர் தான் அப்பாவியாச்சே. ஏ கார்த்திகா என்னப்பா இப்படி பண்ற, அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்ப்பா, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, ஒரு பொண்ணே தாலியை வந்துட்டு தைரியமா உங்க கையில எடுத்து கொடுக்குறேன், நீங்க ஒரு ஆம்பளை தானே கட்டுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க.
தம்பிகள் அனைவருமே அதிர்ச்சி ஆயிறாங்க. உடனே நிலா சொல்றாங்க, கட்டுங்கண்ணே பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். எங்க அம்மா அப்பா வந்துட்டு எவ்வளவு வசதியானவங்க உங்களுக்கே தெரியும்னு ஏலகிரியில பார்த்துருப்பீங்க. அவங்கள மீறியே நாங்க கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியல போலீஸ் ஸ்டேஷன் போனவுடனே. அந்த மாதிரி கல்யாணம் ஆயிட்டா எல்லாமே வந்துட்டு சகஜமாயிரும்னு தைரியமா எடுத்து கட்டுங்கண்ணே. பின் விளைவு எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நடேசன் சொல்றாரு, ஏண்டா அந்த பொண்ணே வந்துட்டு தாலியை எடுத்து கொடுத்துருச்சு, நீ என்னடா பொண்ணு மாதிரி தயங்கிக்கிட்டு இருக்க, கட்டுறா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்துட்டு அந்த தாலியை வாங்குறாரு. கார்த்தியா வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போன பொண்ணு என்னடா காணா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி தனசேகரன் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு விறு விறு விறுன்னு போறாங்க. இப்படி ஒரு பரபரப்பான கட்டத்துக்கு நகர்ந்திருக்குங்க. பட் இந்த சூழல்ல கார்த்தியாவே தைரியமா தாலியை எடுத்து கொடுக்குறாங்க சேரன் கையில. சேரன் வந்துட்டு கார்த்தியா கார்த்தியா கழுத்துல தாலியை கட்டிடுவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை வந்துட்டு விசிட் பண்ணுங்க.